மாயக்காரா எபிசோடு ஃபோரில் பார்ட் டூ. இதுக்கு முன்னாடி இருக்கிற எபிசோடில் நீங்கள் இன்னும் பார்க்கலாட்டி பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம பார்ட் டூக்குள்ளே போயிடலாம். பார்ட் டூவோட ஸ்டார்டிங்கில் நம்ம இன்னும் தஃபனும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம இன்னும் வந்து மயக்கம் போட்டு விழுந்தாலே அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம தஃபுன்னு இருந்துட்டு என்கிட்ட உனக்கு அப்படி கனவுல என்னதான் வந்துச்சு, எதாக இருந்தாலும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்க, இன்னும் இருந்துட்டு அவனுக்கு வந்த கனவை பற்றி எல்லாம் சொல்கிறான். நம்ம தஃபோனும் கேட்டுட்டு ஓ அப்படியா, உனக்கு எப்பத்துலேருந்து இந்த மாதிரி கனவெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, நம்ம இன்னும் இருந்துட்டு எனக்கு சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி கனவெல்லாம் வருது, எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி கனவு வருது எங்கள் அம்மா கிட்ட இருந்து தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், எங்கள் அம்மாவுக்கும் இப்படி தான் அடிக்கடி இந்த மாதிரி கனவெல்லாம் வந்துட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு தஃபுனும் இருந்துட்டு ஓ அதனால தான் இந்த மாதிரி கனவு கண்டு அடிக்கடி மயக்கம் போட்டு கீழே விழுகிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு இன்னும் இருந்துட்டு அது நம்மளுக்கு வர்ற கனவு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ அதை பொறுத்து தான். அந்த கனவை பார்த்துட்டு நான் அதை பார்த்தும் பார்க்காம போயிட்டேன்னா ஒன்றும் ஆகாது, ஆனால் அந்த கனவை நான் அவாய்ட் பண்ணாமல் அதை வந்து நான் வந்து ஃபேஸ் பண்ண நினச்சேன்னா எனக்கு இப்படி தான் அதோட வீரியம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இன் வந்து நம்ம தஃபுன் கிட்ட சொல்ல, தஃபுன் இருந்துட்டு ஏன் இந்த மாதிரி பண்ணுற, அது எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு நம்ம இன்னும் இருந்துட்டு மற்றவங்களோட விதியில் நம்ம தலையிடக்கூடாது, அது பறந்து வர ஒரு அம்பு மாதிரி, அது உன்னை கார்னர் பண்ணி நீ அதை அவாய்ட் பண்ணிட்டானா அது மற்றவங்கள போய் தாக்கும். உண்மை சொல்லணும்னா உண்மையாகவே யாராக இருந்தாலும் அவங்களோட விதியை வந்து சேஞ்ச் பண்ணவே முடியாது. நான் உன்னை வார்னிங் பண்ணுறதுனால அந்த அம்பு வந்து இப்போ என்ன கார்னர் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இன் வந்து நம்ம தஃபுன் கிட்ட சொல்ல, தஃபுன் இருந்துட்டு சரி ஓகே அப்போனா எனக்கு ஹெல்ப் பண்ணாத, இதோட எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு இன்னும் இருந்துட்டு முடியாது, நான் ஆல்ரெடி இதுக்குள்ளே வந்துட்டேன், இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் என்னால் இதை விட்டுட்டு வெளியே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு நம்ம தஃபுன்னு இருந்துட்டு எனக்கு ஒன்று தான் புரியலை, ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ஏன் இந்த மாதிரி எனக்கு பண்ணுற, என்னால் ஒன்றுமே இதை பற்றி யோசிக்கவே முடியலை அப்படிங்கிற மாதிரி தஃபுன் வந்து இன்கிட்ட சொல்ல, இன்னு இருந்துட்டு ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் கனவு கண்டு ஒருத்தவங்களை காப்பாற்ற முடியலைன்னா அது என்னோட அப்பா அம்மா மட்டும்தான், அந்த கில்ட்டியேவும் என்னை இது வரைக்கும் நிம்மதியாக தூங்க விடாமல் என்னை துரத்திக்கிட்டே வந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி இன் வந்து தஃபுன் கிட்ட சொல்ல, தஃபுன்னு இருந்துட்டு ஆனால் அது உன்னோட அப்பா அம்மா, நான் உனக்கு யாரோ தானே, எனக்கே இந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இன்னும் இருந்துட்டு ஆனால் நீ உன்னோட குடும்பத்துக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு ஆள், உன்னோட அப்பா அம்மாவுக்கு நீ ஒரு பையன், என்னோட ஃப்ரெண்ட் அவோவுக்கு நீ ஒரு பிரதர் அப்படிங்கிற மாதிரி நம்ம இன் வந்து தஃபுன் கிட்ட சொல்ல, தஃபுன் இதெல்லாமே கேட்குறான். கேட்டுட்டு சரி ஓகே அப்போனா உனக்கு யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்க, நம்ம இன்னும் இருந்துட்டு எனக்கு யாரும் கிடையாது, நான் அனாதை, நான் இருந்தாலும் சரி செத்து இருந்தாலும் சரி நான் ஒரு நடப்பினமாக தான் இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இன் வந்து தஃபுன் கிட்ட சொல்ல, தஃபுன்னு இருந்துட்டு சரி ஓகே என்கிட்ட சொல்லு உனக்கு எந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வருது நீ கனவை ஃபேஸ் பண்ணும்போது அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபுன் வந்து இன்கிட்ட கேட்க, இன் வந்து பதிலே சொல்ல மாட்டேங்கிறான். சும்மா சொல்கிறான், நெக்ஸ்ட் டைம்லேருந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அது கொஞ்சம் யூஸ் ஆகும், இதுக்கப்புறத்துல இருந்தாவது நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அப்புறம் நீ ஒன்றும் தனியாக எல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபுன் வந்து இன்கிட்ட சொல்கிறான். இன்னுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க.
அவங்க அதுக்கப்புறம் என்ன பேசுனாங்களான்னு தெரியல, வெறும் லிப்ஸ் மட்டும்தான் போயிட்டுருக்கு. நம்ம தஃபுனுக்கு ரொம்ப குளிர்து போல். நம்ம இன் பையன் தான் பிளாக் அண்ட் மாதிரி போட்டிருக்கான் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து அவன் பக்கத்தில் உட்காந்து அவனுக்கும் சேர்த்து போத்தி விடுறான். ரெண்டு பேரும் அப்படியே போத்திக்கிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம தஃபுன் ரொம்ப ஹாப்பியாக கிச்சனில் குக் பண்ணிட்டு இருக்கான். இவன் இப்படி குக் பண்ணும்போது அந்த இடத்துக்கு இன் வரான். இன்ன பார்த்த உடனேவும் குட் மார்னிங் இன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் ரொம்ப ஹாப்பியாக. நம்ம இன்னும் இருந்துட்டு குட் மார்னிங் அப்படிங்கிற மாதிரி தலையை மட்டும் ஆட்டுறான். நம்ம தஃபுன் இருந்துட்டு இன்கிட்ட நான் உனக்காண்டி குக் பண்ணி அங்கே டேபிளில் ஓரமாக வச்சுருக்கேன் பாரு, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி தஃபுன் வந்து இன்கிட்ட கேட்க இன்னும் இருந்துட்டு உன்னோட குக்கிங்கை டேஸ்ட் பண்ணி சொல்லணும்னா நீ அதுக்கு வேற ஒரு ஜட்ஜை தான் ரெடி பண்ணியிருக்கணும் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு நம்ம தஃபோனும் இருந்துட்டு சரி சரி ஓகே, ரொம்ப பேசாமல் சூடு ஆறுறதுக்குள்ளே போய் உட்காந்து சாப்பிடு, கொஞ்ச நேரத்தில் நானும் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தஃபோன் வந்து இன்கிட்ட சொல்ல இன்னும் இருந்துட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவன் வந்து குக் பண்ணி வச்சிருக்கிறத அவன் சாப்பிட்டு பார்க்குறான். டேஸ்ட்டு ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு போல் நம்ம இன்னுக்கு. இவன் இப்படி சாப்பிட்டுட்டே இருக்க நம்ம தஃபோன் இன் பக்கத்தில் போய் நின்றுட்டு இப்போ சொல்லுங்கள் மிஸ்டர் இன் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்க அவனும் இருந்துட்டு ம் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு தஃபோன் இருந்துட்டு வேணும்ட்டு என்ன எனக்கு கேட்கல இன்னொரு தாட்டி சொல்லு, டேய் நல்லா தாண்டா இருக்குது போடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இப்படியே ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த சீனை கட் பண்ணால் அப்புறம் ரெண்டு பேருமே கோயிலுக்கு கிளம்பி போயிருக்காங்க. நம்ம இன்னோட அப்பா அம்மாவுக்கு பூஜை பண்ணணும் இல்லையா, ஸோ அதுக்காண்டி ரெண்டு பேருமே போயிருக்காங்க. மாங்க இருந்துட்டு மந்திரம் இதெல்லாமே சொல்ல ரெண்டு பேருமே பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. பூஜையெல்லாம் ஒரு வழியாக பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இன் வந்து அந்த பூஜை பண்ண தண்ணியை எடுத்துகிட்டு வெளியே போயிட்டோம். நம்ம தஃபோன் மட்டும் உட்காந்துருக்கான். தஃபோன் உட்காந்துருக்க அந்த மாங்க இருந்துட்டு சொல்கிறாரு, என்னப்பா உனக்கு இங்கே இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு நம்ம தஃபோனும் இருந்துட்டு சேச்சே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். பார்ப்பா இன் வந்து கொஞ்சம் பிடிவாதக்காரன் தான், ஆனால் நீ அந்த விஷயத்த பர்சனலாக எடுத்துக்க, ஏன்னா அவன் ரொம்ப நாளாகவே தனிமையாகவே இருந்துட்டு இருக்கான். அவன் முன்னாடியெல்லாம் இப்படியெல்லாம் கிடையாது, அவன் பேரண்ட் அவனை விட்டுட்டு போனதுக்கப்புறம் தான் அவன் இப்படி அவனை அவனையே தனிமைப்படுத்திட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி மாங் வந்து நம்ம தஃபுன் கிட்ட சொல்ல தஃபுன் இருந்துட்டு தாத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு மாங்கும் இருந்துட்டு இங்கே பாருப்பா அவன் திங்க் பண்ணுறது எல்லாமே உனக்கு அவன் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறான், ஏன்னா அவன் உன்னை நம்புறான். இந்த உலகத்தில் எதுவுமே தற்செயலாக நடக்காதுன்ட்டு சொல்லுவாங்க, அது உனக்கு தெரியுமா? இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்கன்னா அதுக்கு அந்த விதி தான் காரணம். விதி உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா வச்சிருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் நல்லா பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி மாங் வந்து நம்ம தஃபுன் கிட்ட சொல்ல தஃபுன்னு இருந்துட்டு சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்புறம் மாங்கிட்ட பேசி முடிச்சுட்டு நம்ம என்ன பார்க்கறதுக்காண்டி வந்தா இன் வந்து அவனோட அப்பா அம்மா அந்த சமாதி இருக்கு இல்லையா, அங்கே போய் உக்காந்துட்டு அவங்கள பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்கான். அந்த இடத்துக்கு தஃபுன் போகிறான். தஃபுன் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நின்றுட்டு நம்ம என்ன பார்க்க இன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்கான். இன்னும் அழுகிறத பார்க்க நம்ம தஃபுனுக்கு அவனோட ஹார்ட்டில் ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது போல்.
ஹார்ட்ல கையை வச்சு ஒரு மாதிரி நம்ம இன்னையே பார்த்துட்டு இருக்கான். இந்த பக்கம் டோனை காமிச்சா டோன் வந்து நம்ம தஃபோனோட பேரண்டோட வீட்டுக்கு தான் வந்திருக்கான். வீட்டுக்கு வந்து காலிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணா யாருமே வந்து ஓப்பன் பண்ற மாதிரி தெரியல. அப்பதான் நம்ம டோன் பையன் ஒரு விஷயத்த நோட் பண்றான். இந்த லெட்டர்ஸ் எல்லாமே போடுவாங்களா மெயில் பாக்ஸ், அந்த பாக்ஸுக்கு மேலே ஒரு பார்சல் ஒன்று இருக்கு. அதை எடுத்து பார்த்துட்டு இருக்கான். என்ன பார்சலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் இன்னும் தஃபனும் ரெண்டு பேர் வீட்டுக்கு வந்துட்டாங்க போல. நம்ம இன் வந்து ரொம்ப டயர்டில் பையன் அப்படியே சோஃபாலேயே படுத்து தூங்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம தஃபுன் வரான். தஃபுன் வந்து இன் தூங்குறானா அப்படிங்கிற மாதிரி பார்க்க இன் வந்து தூங்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம இன்னோட மொபைலுக்கு டோன் கிட்ட இருந்து கால் வருது. நம்ம தஃபுன் அங்கே தானே இருக்கான். அதனால நம்ம தஃபுன் வந்து அந்த மொபைல் எடுத்துகிட்டு போய் தனியாக நின்று பேசிகிட்டு இருக்கான். எங்கே கால் தொடர்ந்து வந்தால் நம்ம இன் பையன் தூக்கத்துலேருந்து டிஸ்டர்ப் ஆகி எழுந்துருவானோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நம்ம தஃபுன் வந்து அந்த மொபைல் எடுத்துகிட்டு போய் தனியாக நின்று பேசிகிட்டு இருக்கான். என்ன விஷயம் டோன் அப்படிங்கிற மாதிரி கேட்க டோன் இருந்துட்டு, டேய் முதல்ல உன்னோட ஃபேமிலி ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணணும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு நம்ம தஃபுன் இருந்துட்டு, டேய் என்ன வேணாலும் ஸ்டாப் பண்ணிடலாம்டா, ஆனால் என்னோட அம்மாவை ஸ்டாப் பண்ணுறது அது முடியாத காரியம், நீ வேணா சொல்லி தான் பாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபுன் வந்து டோன் கிட்ட சொல்ல, டோன் இருந்துட்டு, அடே லூசு பயலே, அந்த லேடியோட ஹஸ்பண்ட் நீங்கள் பேசுகிறது எல்லாத்தையுமே கேட்கறதுக்காண்டி கேட்குற டிவைஸ் ஒன்று உங்கள் வீட்டு மேலே வச்சுட்டு போயிருக்காண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சொல்லிட்டு இந்நேரத்துக்கு நீ எங்கே இருக்கேன்ட்டு கூட அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கலாம், எதுக்கு இருந்தாலும் நீ வீட்டை விட்டு வெளியவே போகாத, பேங்காங் சிட்டி வந்து ரொம்ப பெரிய சிட்டி, எனக்கு இன்னும் கொஞ்சம் எவிடன்ஸ் இதெல்லாமே கிடைக்க வேண்டியது இருக்குது, அது வரைக்கும் நீ வீட்டை விட்டு வெளியவே போகாத, ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்தால் நீ பேங்காங்க்கு திரும்பி வர வேண்டியதாக இருக்கும் பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி டோன் வந்து நம்ம தைஃபோன் கிட்ட சொல்ல, தைஃபோன் வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் ஃபோன் அப்படியே கட் பண்ணிட்டான். இங்கே ஹாஸ்பிட்டலில் அந்த லேடியோட ஹஸ்பண்டை காமிச்சா அந்த லேடியோட ஹஸ்பண்ட் யாருக்கிட்டையோ மொபைலில் பேசிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி அந்த டாக்டர் ஒன்று சிங்கப்பூர்ல போகல, அவன் எங்கே போயிருக்கான் ஏது போயிருக்கான்ட்டு எனக்கு தெரியல, ஆனால் அவன் எங்கே போயிருந்தாலும் சீக்கிரம் கண்டுபிடிங்க, அவன் மறுபடியும் இங்கே வந்து எனக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்குள்ள அவனை கண்டுபிடிச்சி அவனை முடிக்க வேண்டிய காரியம் எல்லாத்தையுமே முடிச்சிருங்க. அப்புறம் இவளை பார்த்தா இவ எப்படி இருக்காளோ இப்படியே தான் இருக்க போறா, இவ ஒரு டெட் பாடிக்கு சமம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருக்கான். இங்க இவன் இங்க என்னோட வீட்டை காமிச்சான். என் பையன் இன்னும் நல்லா தூங்கிட்டு இருக்கான். தூங்கிட்டு இருக்கிறவனை வந்து தப்புன்னு எழுப்பிக்கிட்டு இருக்கான். டேய் டேய் இன் எந்திரி, நம்ம வந்து சீப் வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி எழுப்பிக்கிட்டு இருக்க. அதுக்கு நம்ம என்ன இருந்துட்டு அங்கே என்னடா வேலை, இப்போ ஏடா அங்கே கூப்பிடுற அப்படிங்கிற மாதிரி கேட்க, வந்துதான் பாரு சீக்கிரமா எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான் நம்ம தஃபுன். இன்னும் இருந்துட்டு அட இருடா வார அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட கிளம்பி போயிட்டு இருக்கான். அங்கே போய் பார்த்தா அந்த வில்லேஜும் லைட் போட்டு பயங்கர கோலாகலமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ட்ரிங்க்ஸ் பார்ட்டி, ஃபுட்டு அது இதுன்ட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பிளான் பண்ணது வந்து நம்ம தஃபோனும் அந்த குட்டி பாப்பாவும் தான். நம்ம இன்னுக்கு வந்து சர்ப்ரைஸாக இதெல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. இதை வந்து ஆன்ட்டி வந்து நம்ம இன்கிட்ட சொல்ல, இன்னும் இருந்துட்டு அந்த குட்டி கிட்ட நிஜமாவே நீ தான் இதெல்லாமே ரெடி பண்ணியா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவளும் இருந்துட்டு ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம தஃபோனும் அந்த குட்டியும் ஹைஃபை எல்லாம் பண்ணிக்கிறாங்க. இந்த குட்டி இருந்துட்டு நம்ம இன்கிட்ட, இன் நீங்க ஏன் தஃபோன் கிட்ட மரியாதையவே பேச மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு நம்ம தஃபோனும் இருந்துட்டு, ஆமாம் ஆமாம் இவன் எப்பயுமே என்கிட்ட மரியாதையவே பேச மாட்டேங்கிறான், நானும் அதை பற்றி தான் திங்க் பண்ணிகிட்டே இருக்கேன், ஏன் என்கிட்ட அந்த மாதிரிலாம் பேச மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபோனும் இன்கிட்ட கேட்க இன்னு இருந்துட்டு ஒரு மாதிரி திரு திருன்ட்டு முழிச்சிட்டு இருக்கான். அதுக்கு இந்த குட்டி இருந்துட்டு, இன் நீங்கள் தானே எனக்கு சொல்லி கொடுத்தீங்க பெரியவங்க கிட்ட எப்பயுமே மரியாதையாக பேசணுன்ட்டு, ஆனால் நீங்களே இப்போ வந்து மரியாதையாக நடந்துக்க மாட்டேங்கிறீங்க, அவங்கள ஒழுக்கமாக மரியாதையாக கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த குட்டி வந்து இன்கிட்ட சொல்ல இன்னும் இருந்துட்டு, ஆமால அங்கிளுக்கு ரொம்பவே வயசாயிருச்சு, ஸோ அதனால நான் அவரை வந்து அங்கிள் தஃபோன் அப்படின்ட்டு கூப்பிட்றேன்ட்டு கூப்பிடுறான். நம்ம தஃபோனுக்கு கொஞ்சம் கடுப்பாது. அப்படியே ஜாலியாக காலகாலமாக பேசி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி சாப்பிட்டு பேசிகிட்டே இருக்கும்போது அங்கிள் இருந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் வந்து அந்த ட்ரிங்க்ஸ் ஒன்று வச்சிருப்பார் இல்லையா, அவங்க வீட்டிலேயே ரெடி பண்ணது, அந்த ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. இதை வந்து நம்ம ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம தஃபோனும் இருந்துட்டு, ஓ தாராளமாக நம்ம ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மூக்கு முட்டை ஊற்றி ஊற்றி குடிச்சிட்டு இருக்கான். குடிச்சு குடிச்சு எத்தனை ரவுண்டு போனான்ட்டுலாம் தெரியல, நிறைய குடிச்சிட்டான் போல. ஃபுல் மட்டும் அங்கிளும் நம்ம தஃபோனும் இதில் இவங்க ரெண்டு பேரும் குடிச்சிட்டு பண்ணுற காரியெல்லாம் இருக்கே, அதுலேயும் அந்த அங்கிள் குடிச்சு முடிச்சுட்டு அந்த லிக்கர் இருக்கு இல்லையா, அந்த லிக்கர் எடுத்துட்டு கண்ணில் ஊற்ற போறாரு. ரொம்ப அலப்பறை பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. நம்ம இன்னெல்லாம் இருந்துட்டு, அடே போதும்டா வாடா வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம தஃபோன் இருந்துட்டு, இப்போ நீ என்ன சொன்ன வீடா, நாளா வீட்டுக்கு வரமாட்டேன், முதல்ல பெரியவங்க சொல்ற பேச்சை கேளுடா, நாளா வீட்டுக்கு வரமாட்டேன் போ அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இவங்க ரெண்டு பேரும் பண்ற அலப்பறை தாங்க முடியாம நம்ம இன்னும் இருந்துட்டு, அடே வாடா முதல்ல வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அவனை எப்படியோ ஒரு வழியா அங்கிருந்து தர தரன்ட்டு கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான். இவன் இருந்துட்டு, அங்கிள் நாங்க நாளைக்கு பார்க்கலாம் உங்களை அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே வந்துகிட்டு இருக்கான். இன்னும் அவன் கையை பிடிச்சி கூட்டிட்டு போயிட்டு இருக்க நம்ம தஃபுன்னு இருந்துட்டு, டேய் என்னடா பண்ற, என் கையை விடுறா, எனக்கு கை ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல அப்படியே உபமுடையை எரிக்கிறான் நம்ம தஃபூன். நம்ம இன்னும் இருந்துட்டு நம்ம தஃபூன் கிட்ட, ஏண்டா இவ்வளோ குடிச்ச குடிச்ச நல்ல பையன் மாதிரி இருப்பேன்ட்டு நீ தானே சொன்ன, இப்போ ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இன் வந்து தஃபூன் கிட்ட கேட்க தஃபூன் இருந்துட்டு, நீ தானே சொன்ன லைஃப் ரொம்ப ஷார்ட்டு போய் குடின்ட்டு, அதனால தான் நானும் போய் குடித்தேன், இப்போ என்ன நானும் என்னை திட்டிகிட்டு இருக்க போடா அப்படிங்கிற மாதிரி தஃபுன் வந்து இன்கிட்ட சொல்ல இன்னும் இருந்துட்டு,
நான் இன்னொரு விஷயமும் சொன்னேன், அந்த விஷயத்த நீ மறந்துட்ட, யாரையும் தொந்தரவு பண்ணாம குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன், அந்த விஷயத்த மட்டும் எப்படிடா மறந்து தொலைச்ச அப்படிங்கிற மாதிரி இன் வந்து தஃபோன் கிட்ட சொல்ல தஃபோன் இருந்துட்டு, ஆனா நான் தான் யாரையுமே தொந்தரவே பண்ணலைல, நல்ல புள்ள மாதிரி தானே நல்லா குடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி தஃபோன் வந்து இன் கிட்ட சொல்ல இன்னும் இருந்துட்டு, டேய் என்ன தாண்டா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, நான் தான் இன்னு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு நம்ம தஃபோன் இருந்துட்டு, நான்லாம் ஒன்றும் இன்னெல்லாம் டார்ச்சர் பண்ணவே இல்லை, இன் வந்து எவ்வளோ க்யூட்டு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அவன் கண்ணத்தை பிடிச்சி கொஞ்சம் விளையாண்டுட்டு இருக்கான் நம்ம தஃபோன். இவன் குடி போதையில பண்ற அலப்பறை இருக்கே, அவன்கிட்ட பேசியெல்லாம் முடிச்சுட்டு கேமராவை எடுத்து கொடுத்து, எனக்கு ஃபோட்டோ எடுக்கணும், ஃபோட்டோ எடுத்து கொடு, எனக்கு நிறைய ஃபோட்டோ வேணும் அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு நிற்கவே தெம்பு இல்லையா, இதில் ஃபோட்டோ வேணும்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடு ஃபோட்டோ எடுன்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். நம்ம இன்னும் எப்படியோ ஒரு வழியாக அவனுக்கு ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்து வீட்டுக்கும் கொண்டு வந்து சேர்த்துட்டான்.
வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் இருந்துட்டு தஃபோன் கிட்ட, இந்த அளவுக்கு நீ குடிச்சிருக்கிறத உன்னோட பார்ட்னர் மட்டும் பார்த்தானா என்னதான் பிடிச்சி கற்று கத்துன்னு கத்துவான் அப்படிங்கிற மாதிரி இன் வந்து தஃபோன் கிட்ட சொல்ல, தஃபோன் இருந்துட்டு என்னது பார்ட்னரா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு இன்னும் இருந்துட்டு ஆமாண்டா உன்னோட பார்ட்னர் தான், உங்கள் அம்மா அன்னைக்கு உனக்கு எப்போ கல்யாணம் ஆன்ட்டு என்கிட்ட ஜோசியை கேட்டாங்க இல்லையா அப்படிங்கிற மாதிரி இன் வந்து தஃபோன் கிட்ட சொல்ல, தஃபோன் இருந்துட்டு டேய் டேய் போதும் நிறுத்துடா, எனக்கு பார்ட்னர்லாம் யாரும் கிடையாது, அவன் என்ன ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அவன் பிரேக்கப் பண்ணிட்டான் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இன்னும் இருந்துட்டு என்னது பிரேக்கப் பண்ணிட்டான்டா, டேய் டேய் சொல்லுடா என்ன விஷயம்டா அப்படிங்கிற மாதிரி கேட்க அவன் சொல்லாமல் தூங்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கான். இவன் இருந்துட்டு டேய் சொல்றியா இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி கேட்க அவன் இருந்துட்டு எல்லாம் உன்ன மாதிரி ஒரு ஜோசியக்காரனால தான்டா, அவன் இருந்துட்டு என்னோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட நீயும் அவனும் சோல்மேட்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவன் இருந்துட்டு என்னை பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டான் தெரியுமா, அவன் எப்படி அவன் சொல்கிறத நம்பலாம், என்ன ஒரு தாட்டியாவது அவன் நம்பியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம தஃபுன் வந்து ஓவராக புலம்பிக்கிட்டே இருக்கான். புலம்பிக்கிட்டே பையன் ஒரு கட்டத்தில் அப்படியே லைட்டாக தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருக்கான். நம்ம இன்னும் இருந்துட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு போகலான்னு பார்த்தா நம்ம தஃபுன் வந்து டக்குன்ட்டு அவனோட பேண்ட்டை பிடிச்சிட்டு டே டே எங்கே போகிற நில்லு, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு டவல் பாத் பண்ணி விடு, எனக்கு ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கான். ரொம்ப ஓவராக தான் போகிறா தஃபுன். இன்னும் இருந்துட்டு அடே நீ என்ன லூஸாடா போடா என்னாலாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவன் இருந்து ப்ளீஸ் எனக்கு ரொம்ப ஹாட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஷர்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ண போக இவன் இருந்துட்டு டே டே அதெல்லாம் பண்ணாதடா இருடா நானே பண்ணி விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம இன் வந்து நம்ம தஃபோனுக்கு டவல் பாத்து இதெல்லாமே பண்ணி விட்டுருக்கான். என்னடா தாய் சீரீஸில் நாலு எபிசோடு வந்துருச்சே, இன்னும் இந்த டவல் பாத் வரலையேன்ட்டு நினச்சேன், இதோ வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் நாலாவது எபிசோடில் டவல் பாத் ஒன்று கொடுத்துட்டாரு. தாய் சீரீஸில் இந்த டவல் பாத் இல்லாத ஒரு சீரீஸுமே இருக்காது, எல்லா சீரீஸுமே இந்த டவல் பாத் வந்துடும். அப்படி தான் இந்த எபிசோட்லேயும் வந்திருக்கு. நம்ம இன் பையன் நம்ம தஃபோனுக்கு அப்படியே தொடச்சி விட்டுட்டே இருக்க நம்ம தஃபோன் இருந்துட்டு டேய் என்னடா இந்த ஊரில் இந்த ட்ரிங்க்ஸ் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்க இன்னும் இருந்துட்டு டேய் டேய் இதெல்லாம் நார்மல் தான், நீ அடித்த சரக்கை விட இது வந்து ஹெர்பல் ட்ரிங்க்ஸ் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேவோ அப்படியே தொடச்சி விட்டுட்டே இருக்கா இன்னு. நம்ம தஃபுனால் ஒழுங்காக உட்காரவே முடியல. நம்ம தஃபுன் பொத்து பொத்துன்ட்டு நம்ம இன்னோட ஷோல்டர் மேலேயே பொத்து பொத்துன்னு சாஞ்சி சாஞ்சி விழுந்துக்கிறான். நம்ம இன்னும் சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு அப்படியே தொடச்சி விட்டுட்டே இருக்கான். இவன் இப்படி தொடச்சி விட்டுட்டே இருக்க நம்ம தஃபுன் ஒரு நிமிஷம் நிமிர்ந்து அப்படியே நம்ம இன்ன பார்த்துக்கிட்டே இருக்கான். இன்னும் ஒரு நிமிஷம் நம்ம தஃபுனை பார்க்குறான். அப்புறம் இன்னும் என்ன நினச்சான்னு தெரியல, அவனை எழுப்பி விட்டுட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு இப்போ போய் தூங்குறியா என்ன அப்படிங்கிற மாதிரி இன் வந்து தஃபுன் கிட்ட கேட்க தஃபுன் மறுபடியும் நம்ம இன் மேலே விழுந்துட்டு முடியாது எனக்கு நூடுல்ஸ் வேணுமே, எனக்கு நூடுல்ஸ் சாப்பிடணும் போல இருக்கு, நூடுல்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறான் சின்ன குழந்த மாதிரி. இன்னும் இருந்துட்டு சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு நூடுல்ஸ் இதெல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொடுக்க நம்ம தஃபோனும் நூடுல்ஸ் இது பண்ணி நூடுல்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுறான். ஆனால் அவனால் முடியல. அவனுக்கு நல்லா தூக்கம் வருது. பொத்து பொத்துன்னு கீழே தான் விழுக போகிறான். இன்னும் இருந்துட்டு அவனை அப்படியே தாங்கி பிடிச்சிட்டு, டேய் இன்னும் எவ்வளோ நேரம் தான்டா இப்படியே பார்த்துட்டே இருப்ப, சாப்பிட்றியா இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு நம்ம தஃபோன் இருந்துட்டு இந்த ரொம்ப சூடாக இருக்குது ஊதி கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவனும் சரின்னு சொல்லிட்டு ஊதி கொடுக்குறான். இவனும் சாப்பிட்றான். சாப்பிட்டுக்கிட்டே இருக்க நம்ம இன்னும் இருந்துட்டு என்ன நல்லா டேஸ்ட்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, தஃபோனும் இருந்துட்டு ம் டேஸ்ட்டாக தான் இருக்குது, இந்த நீயும் சாப்பிட்டு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல இன்னும் சாப்பிட்டு பார்க்குறான். இன்னும் சாப்பிட்டுட்டு ரெண்டாவது வாய் சாப்பிட போக தஃபுன்னு இருந்துட்டு, டேய் உனக்கு ஒரு வாய் தான் கொடுப்பேன், இப்படி எல்லாமே கொடுக்க மாட்டேன், இதெல்லாம் எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்புறம் ஒரு வழியாக சாப்பிட்டெல்லாம் முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்னடா சாப்பிட்டு முடிச்சிட்டியா, இப்போயாவது போய் தூங்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவனும் சரின்னு சொல்லிட்டு பெட்டுக்கு போயிடுறான். நம்ம இன் வந்து பெட்டுக்கு பக்கத்துலேயே அப்படியே உட்காந்துக்கிறான். பெட்டில் உட்காந்துட்டு அப்படியே லைட்டாக சாய்ச்சிட்டு ரொம்ப அழகாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம தஃபோனும் இன் பக்கத்தில் வந்து அவனோட ஹேரை தடவி கொடுக்கலான்ட்டு கை போகுது. ஆனால் தடவி கொடுக்கல. அவனை பார்த்துட்டேவும் ம் ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவனும் அவனை பார்த்துட்டு லைட்டாக சிரிக்கிறான். எப்படி இவங்களோட மூமெண்ட் வந்து ஒரு பக்கம் க்யூட்டாக போயிட்டுருக்கு. இதோட எபிசோட் முடியுது. இருங்க, சின்ன சைட் ஸ்டோரியும் ஒன்று இருக்குது. நம்ம தஃபோனும் கரணும் நின்று பேசிகிட்டு இருக்க, அப்போ நம்ம கரண் இருந்துட்டு தஃபோன் கிட்ட, என்னடா நியூ இயர் வருது, நீ வீட்டுக்கெல்லாம் எங்கேயும் போகலையா என்ன அப்படிங்கிற மாதிரி தஃபோன் கிட்ட கேட்க, தஃபோன் இருந்துட்டு இல்லைடா நான் அந்த நியூ இயருக்கு வீட்டுக்கெல்லாம் போகல, நான் இங்கே தான் இருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கரண் இருந்துட்டு ஏண்டா உனக்கு தான் சிங்மை ரொம்ப பிடிக்கும்ல, அங்கே போகலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு நம்ம தஃபோனும் இருந்துட்டு பிடிக்கும் தான், ஆனால் எனக்கு இப்போ அங்கே போகலாமா வேணாமான்ட்டு தோணலை, உண்மையை சொல்லணும்னா எனக்கு ஹாங்சாங் வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தஃபோன் வந்து கரண் கிட்ட சொல்ல, கரண் இருந்துட்டு ஓ அப்படியா, அப்பனா பாயன் அங்கே போய் உனக்கான ஒய்ஃபை தேடி கண்டுபிடிக்க போகிற அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி கரண் வந்து நம்ம தஃபோனை கலாய்ச்சிட்டு இருக்கான்.
தஃபூனும் கரண் சொன்னதை கேட்டு சிரிக்கிறான். இதோட எபிசோட் ஃபோரில் பார்ட் டூ கம்ப்ளீட்டாக முடியுது. நான் இந்த வீடியோவை ஃபுல்லாலாம் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணவே இல்லை, கொஞ்சம் ஷார்ட்டாக தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னால் ஃபுல்லாக பண்ணவே முடியல, தொண்டையெல்லாம் ரொம்ப வலிக்குது பேசும்போது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன். எல்லாத்தையுமே கட் பண்ணலை, ஓரளவுக்கு நான் எல்லாமே ஃபுல்லாக தான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் எபிசோட்லேருந்து நான் முழுசாக சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டையும் கொடுங்க. சரி, ஓகே, பாய். உங்கள் எல்லாரையுமே நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். அந்த வீடியோவில் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோவில் வாய்ஸ் வந்து கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கர்ண கொடூரமாக தான் இருக்கும். அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் சரியாயிரும்னு நினைக்கிறேன்.